கிறிஸ்துவ வாழ்க்கையில் பின்மாற்றம் என்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது. பின்மாற்றம் என்றால் என்ன? நாம் பின்மாற்றத்தில்தான் இருக்கிறோமா என்பதை அறிந்து கொள்ள ஒரு ஏழு வகையான எளிதான காரியங்களை நாம் பார்த்து தேவனிடத்தில் நம்மை மீண்டுமாய் ஒப்பு கொடுப்போமே ஆனால் கர்த்தர் நம்மை மன்னித்து ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஒருபோதும் அவர் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு ஏழு காரியத்தை குறித்து நாம் இப்பொழுது ஆராய்ந்து படித்து பார்த்து தேவனிடத்தில் நம்மை மீண்டும் ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். பின்மாற்றத்திற்கான அறிகுறிகள் என்ற தலைப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக பார்க்கிறோம், ஜெபம் குறைதல். நல்ல ஆவியானவரோடு கூட இணைந்திருப்போம். அதிகாலையில் எழுந்து நன்றாக ஜெபித்திருப்போம். தேவனோடு எப்பொழுதும் நாம் பேசிக்கொண்டிருக்கிற அனுபவத்தில் இருந்திருப்போம். ஆனால் எப்பொழுது நமக்குள் பின்மாற்றம் வருகிறதோ அப்பொழுது தேவனோடு பேசுகிற காரியம் குறைந்து போகிறது. அதிகாலையில் எழுந்து தேவனை தேடுவதில் நாம் பின்மாற்றத்தில் தேங்கி போகிறோம். அது மட்டுமல்லாது நாம் எந்த ஒரு காரியத்தையும் தேவனிடத்தில் வெளிப்படுத்துவதில்லை, சொல்லுவதில்லை என்ற சூழ்நிலை உருவாகும். வேதம் சொல்கிறது, யோபு பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில், நீர் பயபக்தியை வீணென்று சொல்லி தேவனுக்கு முன்பாக ஜெப தியானத்தை குறைய பண்ணுகிறீர். ஆமேன். பயபக்தியோடு இருப்பது வீண் என்கிற வார்த்தை உங்களுக்குள் வருமானால், உங்கள் சிந்தைக்குள் வருமானால் கண்டிப்பாக உங்கள் ஜெப வாழ்க்கை குறைந்து போக ஆரம்பிக்கும். இது முதலாவது அறிகுறியாக நீங்கள் வைத்து கொள்ளலாம். இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், கர்த்தருடைய வசனத்தில் விருப்பம் இல்லாமல், அதுவரைக்கும் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்வதில், தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதில் அதிக வாஞ்சையாய் இருந்த நமக்கு எப்பொழுது நாம் பின்மாற்றத்தில் போகிறோமோ, எப்பொழுது தேவனை விட்டு விலகி செல்ல ஆரம்பிக்கிறோமோ, வசனத்தை கேட்பதில் ஆர்வம் குறைந்து விடுகிறது. கர்த்தருடைய பாடல்களை கேட்பதில் ஆர்வம் குறைந்து விடுகிறது. வாக்குத்தத்தம் ஒன்றும் நடக்கவில்லை என்கிற விரக்திக்குள் நாம் செல்ல ஆரம்பிக்கிறோம். இது இரண்டாவது அறிகுறியாக நாம் பார்க்கிறோம். எரேமியா ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இவ்வாறாய் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் கேட்கும்படி நான் யாரோடே எச்சரிப்பேன்?
அவர்களுடைய செவி விருத்த சேதனம் இல்லாதது, அவர்கள் கேட்காமல் கர்த்தருடைய வசனம் அவர்களுக்கு நிந்தையாக, அதன் மேல் அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்று கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நாம் இங்கே பார்க்க முடிகிறது. தீர்க்கதரிசியாகிய எரேமியா எத்தனையோ வார்த்தைகளை அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கூறினாலும் கர்த்தருடைய வார்த்தையை, கர்த்தருடைய வசனத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மனதில்லாத ஒரு வணங்கா கழுத்துள்ள ஜனமாய் இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. எப்பொழுது நாம் தேவனை விட்டு விலகி செல்கிறோமோ அப்பொழுது நாம் அவருடைய வார்த்தையின் மேல் இருந்த நம்பிக்கை நமக்கு குறைய ஆரம்பிக்கிறது. இது இரண்டாவது அறிகுறி. மூன்றாவதாக பார்க்கிறோம், சபை கூடி வருவதை விட்டுவிடுகிறோம். ஆமீன். இன்று ஆண்டவரை பிடிக்கல அப்படின்னா உடனே என்ன பண்ணிடுறோம்? முதல்ல ஜெபம் பண்ணுறதில்ல, ரெண்டாவது அவரோட வார்த்தையை படிக்கிறதும் இல்லை, கேட்குறதும் இல்லை. மூன்றாவதாக சபை கூடி வருவதை நாம் விட்டு வருவோம். ஆலயத்துக்கு வருவதை நாம் நிறுத்தி விடுகிறோம். இல்லை, ஆலயத்துக்கு வந்தாலும் நேரத்துக்கு வருவதில்லை. முழு ஈடுபாடோடு கூட ஆலயத்தின் காரியத்தில் நாம் ஈடுபடுவதில்லை. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் பார்க்கிறோம், சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். ஆமேன். ஒருவருக்கொருவர் ஐக்கியமாய் சபையில் ஐக்கியமாய் இருக்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு தேவ பலனாய் இருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் அது நம்ம முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கிறது என்பதை நாம் மறக்க முடியாது. ஆனால் எப்பொழுது நாம் பின்மாற்றத்தில் இருக்கிறோமோ ஒருவரோடு ஆவிக்குரிய நண்பர்களை இழக்க ஆரம்பிக்கிறோம். ஆவிக்குரிய காரியத்தை பேச மறுக்கிறோம், கேட்க மறுக்கிறோம். ஒருவர் புத்தி சொல்லும்போது நமக்கு அது கோபமாய் வருகிறது. நம்முடைய வார்த்தைகள் வித்தியாசமாய் வெளிப்படுவதனால் ஆவிக்குரிய வட்டாரத்தில் ஆவிக்குரிய நண்பர்களோடு கூட இருக்கிற பழக்கங்கள் முறிந்து போகிறது. போதகரோடு கூட இருக்கிற உரையாடல் குறைந்து போகிறது. போதகரின் அட்வைஸ் நமக்கு வெறுப்பாய் மாறுகிறது. இதெல்லாமே பின்மாற்றத்திற்கான அறிகுறிகள் என்பதை நீங்கள் மறந்து போகாதீங்க. சபைக்கு வரதை ஒரு நாளும் நீங்கள் விட்டுவிடவே கூடாது. அது பிசாசானவன் உங்களை வஞ்சிக்கிற காரியம். சபைக்கு நீங்கள் வரலனா எப்படி நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உங்களால் முன்னேற முடியும்? சபையின் வார்த்தையை, கர்த்தரின் வார்த்தையை நீங்கள் கேட்கல, ஜெபம் பண்ணலை அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்வது கடினம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கிறோம், வீண் சிந்தைகள். வீண் சிந்தைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். தேவனை விட்டு நாம் எப்பொழுது விலகிறோமோ அப்பொழுது வீணான சிந்தனைகள் நம் இருதயத்துக்குள் ஆக்குப்பை பண்ண பண்ணப்படுகிறதை நாம் உணர முடியும். தேவையில்லாத பயம், தேவையில்லாத கோபம், எரிச்சல், அதே போல் மாம்சத்தின் கிரியைகள், பாலியல் சம்பந்தமான கிரியைகள் நம் இருதயத்தை ஆக்குபை பண்ணி நம்மை ஒன்றும் இல்லாமல் நம்மை எப்படி ஒரு கரையான் செல்லரிப்பது போல நம்மை அந்த பிசாசின் கிரியைகள் முற்றிலுமாய் நம் ஆவிக்குரிய வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் செய்துவிடும். அதுக்கப்புறம் நாம் முந்தின நிலைமையை பார்க்கிலும் பிந்தின நிலைமை மிகவும் கேடுள்ளதாய் மாறுகிறதை நம் வாழ்க்கையில் அனுபவிப்போம். எப்பொழுதும் நீங்கள் எச்சரிக்கை உள்ளவர்களாயிருங்கள். தேவனை விட்டு பின்மாற்றத்திற்குள் போகும்போது இந்த காரியங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். தேவனுக்கு விரோதமாய் பேச ஆரம்பிப்பீங்க, சபைக்கு விரோதமாய் பேச ஆரம்பிப்பீங்க, ஆவிக்குரிய நண்பர்களுக்கு விரோதமாய் பேச ஆரம்பிப்பீங்க. எல்லாம் வீண் என்கிற எண்ணத்திற்குள் நீங்கள் வந்து விடுவீர்கள். அதனால் மிகவும் எச்சரிக்கையாய் இருக்க நான் உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் அது வரைக்கும் ஆவிக்குரிய வார்த்தையை மட்டும் பேசி கொண்டிருந்த, ஆவிக்குரிய நண்பர்களோடு கூட பேசிக்கொண்டிருந்த உங்கள் நாவு, உங்கள் வார்த்தைகள் ஆகாத சம்பாஷணைக்குள், ஆகாத கெட்ட சம்பாஷணைகளுக்குள்ளார, அதுபோல் தர்க்கங்களுக்குள்ளார போக ஆரம்பிப்பதை நீங்கள் உணர முடியும். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் அழகாய் சொல்கிறது, மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். தேவையில்லாது பேசுகிற வார்த்தைகள், கான்வர்சேஷன்ஸ் உங்கள் வாழ்க்கையில் அது அழிவை கொண்டு வரும், அது பின்மாற்றத்தை கொண்டு வரும். அது இன்னும் நீங்கள் இறங்குகிற சூழ்நிலை, இன்னும் வாழ்க்கையில் முன்னேற முடியாதபடிக்கு தேவனோடு கூட இருக்கிற அந்த ஐக்கியத்தில் அது தடையாக இருக்கும் என்பதை நீங்கள் மறந்து போகாதீங்க. உங்களை முற்றிலுமாய் அது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை கெடுத்துவிடும். தேவையில்லாத சம்பாஷணைகள், தேவையில்லாத பழக்கங்கள், தேவையில்லாத உறவுகள் உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை அது முற்றிலுமாய் கெடுத்துவிடும். அடுத்ததாக பார்க்கிறோம், மற்றவர்களின் குற்றத்தை காண்பது. எப்போ பார்த்தாலும் மற்றவர்களை என்ன தவறு செய்கிறார்களோ அதையே நாம் பார்த்து கொண்டு இருப்போம். நாம் நீதிமான் போலவும் மற்றவர்கள் குற்றவாளிகள் போலவும் எப்பொழுதும் நியாயம் தீர்த்து கொண்டே இருப்போம். இதெல்லாம் பின்மாற்றத்திற்கான அறிகுறிகள் என்பதை மறந்து போகாதீர்கள். ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் மிகவும் தெளிவாய் சொல்கிறது, ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவர்கள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். ஆமேன். யாரையும் குற்றம் சொல்லக்கூடிய எண்ணம் நமக்குள் இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த அந்த பாவத்தை நாமே செய்கிறோம் என்று ஒரு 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 பாவி எப்படி ஒரு மற்றவர்களை குறித்து தீர்ப்பு சொல்ல முடியும் என்று ஆண்டவர் கேட்கிறார். ஆம் தெய்வ பிள்ளைகளே, அவங்க பாவம் இவங்க பாவி என்று மற்றவர்களை கை கட்டாதபடிக்கு நமக்குள் இருக்கிற தவறை நாம் உணர்ந்து தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்கும்போது நிச்சயமாக தேவன் நமக்கு ஒரு மறுவாழ்வை, மறுசீரமைப்பை கர்த்தர் வைத்திருக்கிறார். நம் வாழ்க்கையில் தடையாக இருக்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் மாற்றி போடுவார். அது மட்டுமல்லாது அடுத்ததாக பார்க்கிறோம், முன்கோபம். எதை சொன்னாலும் கோபிக்கிற எண்ணங்கள் பின்மாற்றத்தில் இருக்கிறவர்களுக்கு வரும். எதையும் அவர்கள் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்கிறது, முற்கோபி மதிக்கேட்டை செய்வான், துர்சிந்தனைக்காரன் வெறுக்கப்படுவான். ஆமேன். கோபம் வரும், துர்சிந்தனை வரும், பொல்லாப்பு வரும், அக்கிரமம் வரும். இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பின்மாற்றத்தில் இருக்கும்போது வருகிற அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மன மேட்டிமை வரும். நீதிமொழிகள் பதினெட்டு பன்னெண்டில் பார்க்கிறோம், அழிவு வரும் முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பாயிருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. தாழ்மை என்கிற குணம் விலகி இருமாப்பு, பெருமை, மேட்டிமை உங்கள் இருதயத்தை ஆக்குபை பண்ணும். யாருக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடாது என்கிற எண்ணம், யாரையும் மதிக்கக்கூடாது என்கிற எண்ணம் உங்களுக்குள் வரும்போது அது உங்களை அழிவின் பாதையில் அழைத்து செல்லும் என்பதை மறந்து போகாதீர்கள். கடைசியாக பார்க்கிறோம், உலக அன்பு, உலக மனிதர்கள் மேல் அன்பு அதிகமாகுதல். ஆமேன். ஆண்டவருக்கு விரோதமாய் இருக்கிறவர்களை அதிகமாய் நாம் நேசிக்க ஆரம்பிப்போம். அவர்களோடு கூட சம்பாஷணை பண்ணி, அவர்களோடு கூட தேவையில்லாத காரியங்களில் ஈடுபட்டு, பாவ காரியங்களில் ஈடுபட்டு நம் வாழ்க்கையை நாமே அழித்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். மிகவும் வேதனையோடு கூட சொல்கிறேன், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இவ்வாறாய் சொல்கிறது, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. ஆண்டவரை காட்டிலும் மற்றவர்கள் மீது நீங்கள் அன்பை வைக்கும்போது தேவ அன்பு உங்கள் வாழ்க்கையில் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். எப்பொழுதுமே தேவன் அன்பு உங்கள் மேலே இருக்கட்டும், தேவனை குறித்ததான சிந்தை இருக்கட்டும். தேவனுக்கு முதலிடத்தை கொடுத்து இன்றிலிருந்து உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபத்தில், வேத வாசிப்பில், சபை கூடி வருதல், ஆவிக்குரிய நண்பர்களோடு கூட இணைந்து இன்னும் அதிகமாய் ஜெபிக்க, வேதம் வாசிக்க, பைபிள் ஸ்டடி பண்ண, தியானம் பண்ண உங்களை ஒப்பு கொடுங்கள். அப்பொழுது உங்களுக்குள் வருகிற கோபம், மேட்டிமை, போராட்டம் எல்லாம் மாறி போகும். ஒரு தேவ சமாதானம் உங்களை ஆளுகை செய்வதை உங்களால் உணர முடியும். ஆம் தேவ பிள்ளைகளே, எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். எல்லாவற்றையும் கர்த்தர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெய்வ சமாதானம். பின்மாற்றத்தில் இருக்கிற நீங்கள் கண்டிப்பாக இந்த வார்த்தைகளை கேட்டு ஒப்பு கொடுத்திருப்பீர்களானால் உங்கள் வாழ்க்கை தேவன் முந்தின ரசத்தை பார்க்கிலும் பிந்தின ரசமாகிய இப்பொழுது நீங்கள் ஒப்பு கொடுத்திருக்கிற வாழ்க்கை சுவையுள்ளதாக இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. என்னோடு கூட பேச வேண்டும் என்கிற வாஞ்சை, தாகம், பாரம் உங்களுக்குள் இருக்குமானால் நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட நீங்கள் பேசலாம். தேவ திட்டத்தையும் தேவன் உங்களை குறித்திருக்கிற வைத்திருக்கிற சித்தத்தையும் நான் வெளிப்படுத்த ஆயத்தமாக இருக்கிறேன். வாழ்க்கையில் பொருளாதாரத்தின் நிமித்தமாய், வேலையின் நிமித்தமாய், இல்லை இழப்பு நிமித்தமாய், மற்றவர்கள் செய்த தவறின் நிமித்தமாய் ஒருவேளை நீங்கள் கோபத்தோடு கூட தேவனை விட்டு பின்மாற்றத்தில் இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை எப்பொழுதும் ஒரே மாதிரி நேசிக்கிறார். உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகளும் என் வழிகள் அல்ல. அவைகளை காட்டிலும் தெய்வ வழிகள் பெரியவைகள். உங்கள் சிந்தனையை காட்டிலும் உங்கள் செயலை காட்டிலும் என் தேவன் உங்களுக்கு பெரிய காரியத்தை வைத்திருக்கிறார். பயப்பட வேண்டாம். திருப்பி தேவனிடத்தில் வாங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னுடைய mobile number eight zero seven two nine five nine eight five eight. I am Pastor and Prophet P Benjamin Newton. I am in Trichy. God bless you.